இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், அவர் கோயம்புத்தூர்ல பொதுக்குழு என்னது BLA 2 booth committee கூட்டம் நடத்துறேன்ட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் மேடைக்கு வந்து சேரை கீழே போடுங்கடா, சேரை கீழே போடுங்கடா, போடுங்கடா. ஒரு வேலும் போடல, இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நெஞ்சாகி போனதுதான் மிச்சம். கட்சி தலைவர் மைக்கை வாங்கி அந்த சேர்களை தயவுசெய்து கீழே போடும்படி கேட்டுக்கிறோம், ஒயர்லாம் இருக்குது, அதில் காலில் வச்சு விழுந்து இது ஆயிரப்போகுது. இது BLA 2 கூட்டம் எப்படி நடக்குது பாருங்க.